வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி ஜெ jayalalitha அவர்களும் இணைந்து நடித்த நம் நாடு படத்திலிருந்து ஒரு பாடல். ஆ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலைக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நிலவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மம்மா அம்மம்மம்மம்மா, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் ஆட, நெஞ்சம் பூமஞ்சம் தேன் பாடம், பொங்குது பொங்குது என்ன கனவுகள், சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து நின் மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. ஆடை முழுதும் என் நனைய மழை அடிக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர, புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவா நீ வாழ்க, பொன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வருக, தன்னலம் கருதாத தலைவா நீ வாழ்க. உள்ளமும் எண்ணமும் உன்னிடம் வந்தது, அச்சமும் வெட்கமும் என்னுடன் நின்றது. ஓ, மல்லிகை மலராடும் மங்கள மேடை, மங்கை மனம் மாலை சூட்டும் வேலை, மல்லிகை மலராடும் மங்கள மேடை. இல்லறம் உருவாகும் நாள் வரும்போது இன்பத்தை எடுத்துரைக்க வார்த்தைகள் ஏது, சந்தனம் குங்குமம் நெத்தி நிறைந்திடும், கண்களும் நெஞ்சமும் ஒன்று கலந்திடும். ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய அடி அழைக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பாடலை கேட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.